தமிழர் எடப்பாடியார் அவர்கள் யானைக்கிறங்க இன்றையதனால் பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவிக்கு நீதி கேட்டு இங்கே கோவை மாவட்ட மகளிர் அணியின் சார்பிலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தி இருக்கிறோம் அந்த சம்பவங்களைப் பற்றி நாங்கள் எல்லாம் தொலைக்காட்சியிலே நீங்களெல்லாம் பெருவித்த செய்திகளை நாங்கள் அறிந்தோம் ஆனால் பத்திரிகைகளில் வருகிற போது சில நேரங்களில் வேற வேற செய்திகள் வருகிறது பாதிக்கப்பட்ட அந்த கல்லூரியிலே படிக்கிற மாணவி கோவையிலே பகுதி விமான நிலைய பகுதி பல மாநிலங்கள் இல்ல இருந்து வரக்கூடிய விருந்தினர்கள் எல்லாம் வந்து வரக்கூடிய இடம் அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பெண் இந்த அளவுக்கு சீரழிக்கப்பட்டிருக்கிறாள் என்றால் உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடித்து நடவடிக்கை கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் வேண்டுகோள் அதாவது ஒரு உண்மை குற்றவாளிகளை இவங்க கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்றாங்க இன்னும் நாலு பேர் பேலன்ஸ்ல இருக்கோம் தேடிட்டு இருக்கிறோம்னு சொல்றாங்க இது தகவல் நீங்க சொன்ன தகவலை தான் நாங்க திருப்பி சொல்றோம் எங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையில வந்த செய்திகள் நிலையில இருக்கு பாதிக்கப்பட்ட பாப்பா வந்து மயக்க நிலையில இருக்கு அதுக்கு வந்து இன்னும் யார் என்னன்றது அது சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கு இந்த அடிபட்ட பையனுக்கு கடுமையா அடிபட்டு இருக்கு கடுமையான முறையில பாதிக்கப்பட்டிருக்கான் பயந்து இருக்கான் அந்த பையன் கொடுத்த தான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறான் யாரு இந்த தகவலை உங்கள்கிட்ட சொல்லி அது கிட்ட உடனே போய் எப்படி பிடிச்சிட்டு வந்தீங்க கிட்ட போய் பிடிச்சிட்டு வந்ததா தகவல் வந்திருக்கு இன்னைக்கு நான் கேட்க விரும்புறது என்ன உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க அதுதான் எங்க அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றாரு நீங்கள் தயவு செய்து யாராவது இந்த இந்த களங்கத்தை சீக்கிரமாக போக்கிவிட வேண்டும் தேர்தல் வருது அதனால யாரையோ பிடிச்சு கொண்டு வந்து தண்டிச்சு விடணும்னு நினைக்காதீங்க உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து குற்றங்களை தடுத்து நிறுத்துங்க இதை தான் அண்ணன் எடப்பாடியாருடைய வேண்டுகோள் அவருடைய வேண்டுகோளை ஏற்றுத்தான் இன்றைக்கு கடுமையான ஆர்ப்பாட்டம் இல்லை சம்பவம் நடைபெற்ற இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளேயே அது எப்பவுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்க சினிமாவில் வர மாதிரி தான் அது எப்பவுமே நம்ம பார்த்தாதான் பேசும்போது சொல்லியிருப்பேன் நீங்கள் பார்த்துருப்பீங்க இது தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய சம்பவங்கள் தான்

இருந்து பல விஷயங்களை சொல்லிட்டு போதே நாங்க கவலைப்படலை எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தூசி தட்ட மாதிரி போயிட்டே இருந்தாரு நீங்க போய் இது ஒரு கேள்வின்னு எடுத்து கேட்கறீங்க அதிமுக நான் சொன்ன அதை போடுவீங்களா